சேலம் பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது சரமாரி தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் தமிழ்செல்வன் வழங்க கேட்கலாம். தமிழ்செல்வன், என்ன நடந்தது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சேலம் உயிரியல் பூங்காவிலிருந்து ஈரோடுக்கு பழைய பேருந்து நிலையம் செல்லும் அரசு நகர பேருந்தில் ஓட்டுநராக தனபால் என்பவரும் நடத்துனராக திருமுருகன் என்பவரும் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்றிரவு 15 வயது நர்சிங் மாணவி அரசு நகர பேருந்தில் பயணித்த போது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் கண்ணடித்து ஜாடை காட்டியுள்ளார். இது குறித்து நடத்துனரிடம் தெரிவித்துமே நடத்துனர் எதுவும் எந்தவித அவர்களிடம் எதுவும் கேட்காத நிலையில் நடத்துனரும் உடந்தையாக இருப்பதாக உறவினருக்கு செல்போன் மூலமாக தொடர்பு கொண்டு மாணவி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மாணவியின் உறவினர்கள் 6 பேர் ஈரோடுக்கு பழைய பேருந்து நிலையத்திற்கு வந்து பொதுமக்கள் முன்னிலையில் பேருந்தில் ஏறி நடத்துனரையும் ஓட்டுநரையும் கடுமையாக தாக்கினார்கள். இது தாக்குதல் தொடர்பான வீடியோ தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதில் காயமடைந்த பேருந்து ஓட்டுநர் தனபால், அதே போன்று நடத்துனர் திருமுருகன் ஆகிய இருவரும் சேலம் அரசு மருத்துவமனையில் சேர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இது தொடர்பாக காட்சிகளின் அடிப்படையில் சேலம் டவுன் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இதில் தாக்குதல் நடத்திய ஆறுமுகம், பாலு ஆகிய இருவரையும் தற்பொழுது கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. மேலும் இதில் தலைமறைவாக உள்ள மேலும் 3 பேரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். தற்பொழுது இது தொடர்பான வீடியோ காட்சி வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.